அண்மையில் ஐஐடி சென்னை செஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சியில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இந்த ஐந்து ஆண்டு காலகட்டத்தில் சிசேரியன் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி ஓரு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு இந்திய அளவில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சதவீதம் எதை காட்டுவதாக இருக்கிறது? குறிப்பாக இந்த சிசேரியன்ஸும் தனியார் மருத்துவமனைகளில் தான் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
சிசேரியன் செக்ஷன் ரேட்டு இந்தியாவில் மட்டுமில்லை, உலக அளவில் சமீப காலங்களில் ஜாஸ்தியாக இருக்குது. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஜாஸ்தியாக இருக்கிறது உண்மை. இது வந்து நீங்கள் இருபத்தி ஓரு சத சதவிகிதம் சொல்கிறீங்க, அதுக்கு மேலேயும் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது வந்து தனியார் மருத்துவமனைகளில் மட்டுமல்ல, ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சிஸ், இந்த ரெஃபரல் ஹாஸ்பிட்டல்ஸ், இப்போ நீங்கள் கவர்மெண்ட்டில் எடுத்துட்டிங்கன்னா கோஷா ஹாஸ்பிட்டல், எக்மோர் ஹாஸ்பிட்டல்லாம் மற்ற சின்ன மருத்துவமனைகளில் அவங்களால சமாளிக்க முடியாத பேஷண்ட்ஸை அங்கே ரெஃபர் பண்ணும்போது அவங்களுக்கு வர பேஷண்ட்ஸே நிறைய ஹை ரிஸ்கோடு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெஃபரல் ஹாஸ்பிட்டல்லையுமே சிசேரியன் செக்ஷன் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கிறது உண்மை.
குறிப்பாக சிசேரியன் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்வது அதிகரித்ததற்கான காரணம் என்ன மேம்?
சுகப்பிரசவங்கிறது வந்து ஒரு மனிதன் மலையிலிருந்து கீழே இறங்குற மாதிரி. இது ரெண்டு விதமாக பண்ணலாம். அவன் நடந்து கீழே இறங்கி வரலாம், அவனுக்கு செலவு இல்லை, உடலுக்கு நல்லது, மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ரெண்டாவது காரில் இறங்கி வர்றது. அதே மாதிரி ரொம்ப பெரிய குழந்தைகளாக இருந்தாலும் அந்த இடுப்பெலும்புக்குள்ளே அந்த குழந்தைங்களால் வர முடியாது. பெரிய தலை, சின்ன இடுப்பெலும்பு டெஃபினட்டாக வர முடியாது. அது வந்து சிம்பிள் ஃபிசிக்ஸு. ஸோ இப்போ நார்மலாக இருக்கிற குழந்தைங்க, இந்த நார்மலாக இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்லபடியாக இறங்கி வரத்துக்கு முடியும். ஆனால் விருப்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் ஏன் நான் கஷ்டப்பட்டு நடந்து வரணும், நான் காரில் போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த ஹெல்ப்பை கொடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் சிசேரியன் செக்ஷன் ரேட்டு ஜாஸ்தியாகிறதுக்கு ஒரு காரணம். ஏன் குழந்தை பெருசாகுது? அடுத்த கேள்வி, ஏன் குழந்தை பெருசாகுது? நம்ம தேவைக்கு அதிகமாக சாப்பிடும்போது நம்ம உடல் எடை கூடும். உலக அளவில் இந்த ஒபிசிட்டி ரேட், இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, increase caesarean section for the past few years, அந்த உலக அளவில் இந்த ஒபிசிட்டி ரேட்டு, உடல் பருமன் ஜாஸ்தியாக இருக்கிற விகிதம் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு முக்கிய காரணம். உணவு நிறையா எடுத்துக்கிறாங்க, உடல் உழைப்பு கம்மியாயிடுச்சு. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம உடல் பருமனாகும், குழந்தையோட எடை கூறும், உடல் வளைந்து கொடுப்பது. சுகப்பிரசவத்துக்கு உடல் வந்து அந்த வலியை தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும், அந்த உடல் வளைந்து கொடுக்கணும். இது ரெண்டும் ஆகிறதில்லை. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் சிசேரியன் செக்ஷன் ரேட்டு ஜாஸ்தியாகிறதுக்கு. இன்னொரு விஷயம், இப்போ வந்து ஏஆர்டி, ஆர்டிஃபிஷியல் ரீப்ரொடக்டிவ் டெக்னிக்ஸ், இப்போ டெஸ்ட் டியூப் பேபி மேலெல்லாம் குழந்தை பெற்றுக்கிறது வந்து நிறைய ஆயிடுச்சு. இந்த டெஸ்ட் டியூப் பேபி மூலம் குழந்தை பெற்றுக்கிறவங்கெல்லாம் மோஸ்ட்லி ஒரு எக்ஸசைஸும் செய்ய மாட்டாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து கரு உண்டாயிருக்கும்போது அதை சேஃபாக நல்ல நேரத்தில் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு சிசேரியன் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களுமே அது வந்து ஹை ரிஸ்க்காக இருக்கும்போது சிசேரியனுக்கு போகிறது பெட்டர் தான், அதை செய்து கொடுத்துருவோம். இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்மல் டெலிவரிக்கு நீங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை நாற்பத்தெட்டு மணி நேரம் காத்திருக்கணும். அப்போது குழந்தையும் மானிட்டர் பண்ணும், தாயும் மானிட்டர் பண்ணும். இந்த காத்திருக்கிறதுங்கிறது வந்து பேஷண்ட்ஸுக்கும் நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல, டாக்டர்ஸ்க்கும் நிறைய பேருக்கு முடியறதில்ல. ஸோ இதுக்கு ஒரு ஈஸி வே அவுட்டு சிசேரியன் ஆகிடுது. இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சு, இல்லை ஒரு நாள் முழுசும் நார்மல் டெலிவரிக்கு வெயிட் பண்ணிவிட்டு அந்த கடைசி நிமிஷத்தில் போய் சிசேரியன் பண்ணோம்னா இந்த பேஷண்ட்ஸ் வந்து பிரச்சனை பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. இப்போ எல்லா டாக்டருக்குமே அது ஒரு பயம் இருக்குது, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்மளை பேஷண்ட்ஸ் வந்து திட்டுவாங்க, இல்லை பிரச்சனை பண்ணுவாங்க, அதுக்கு சேஃபாக எடுத்து கொடுத்துடலாம். இந்த ஆட்டிடியூடும் டாக்டர்ஸ் மத்தியில் ஜாஸ்தி ஆகிடுச்சு. இது எல்லாம் சிசேரியன் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணங்கள்.
இப்போ அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த சிசேரியன் ரேட்டை குறைப்பதற்கு என்ன தீர்வு, அதற்கான வழி என்ன மேம்?
கருவுற்றிருக்கும் தாய்மார்கள் உடல் அளவில் மனதளவில் தங்களை தயார்படுத்திக்கணும் சுகப்பிரசவத்திற்கு. உடல் அளவில் அளவான உணவு, போதுமான அளவு உடற்பயிற்சி கட்டாயம் தேவை. இது ரெண்டும் இல்லாமல் நம்ம சுகப்பிரசவம் அச்சீவ் பண்ணுறது கஷ்டம். அதே போல் மருத்துவர்களுக்கும் போதுமான அளவு பொறுமை வேண்டும். இரண்டு பேருமே, பெண்களும் கருவுற்ற தாய்மார்களும் மருத்துவர்களும் ஓரளவுக்கு ரிஸ்க் எடுக்கணும், எடுக்க வேண்டியது இருக்கும். அதை வந்து ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.